எல்லாருக்கும் வணக்கம் இது ஒரு எனக்கே ஒரு இன்பா வெளிநாட்டில் இருந்தபோது தலைவர் செல்வ பெருந்துகை ரூபி மனோகர் எங்கள் செக்ரட்டரி அஜய் அஜய்குமார் இன்சார்ஜ் வந்து எனக்கு இந்த பதவியை கொடுத்துருக்காங்க நியமனம் பண்ணியிருக்கிறாங்க இது மூலமாக செக்யுலர் ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ் டிஎம்கே தலைமையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணியில் நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் ஜெயிப்போம் அதுக்காக நாங்கள் வேலை செய்வோம் அதுக்காக உங்களோட ப்ரெஸ்ஸோட கம்ப்ளீட் சப்போர்ட் எங்களுக்கு போகணும் எங்கள் டீம்லேருந்து உங்களோட டெய்லி இன்ட்ராக்ஷன் இருக்கும் அடுத்த வாரத்துலேயும் டெய்லி சத்தியபூர்த்தி பகவந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கும் அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கும் எங்கள் சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட்டும் இருக்கும் நேஷ்னல் மீடியா வந்து பல ஊழல்களை வந்து முழு பூசணிக்காக சோற்றுல மறைக்கிற மாதிரி மறைச்சிடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டு ஊடகம் அப்படி கிடையாது உண்மையை உண்மையாக போட்டுடுவீங்க இது மாதிரி இப்போ நீங்கள் பாத்தீங்கன்னா புதுசாக ஒரு லிஸ்ட் லிஸ்ட்டு செவரல் நூறு கோடி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் குரோர்ஸை பிஜேபி வாங்கி யாருக்கெல்லாம் சிபிஐ இடி இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வந்திருக்குதோ அவங்களாம் வந்து இதுக்கு முன்னாடி கட்சிக்கு தான் இதே கொடுத்தது கிடையாது டொனேஷனே கொடுத்தது கிடையாது அவங்க அவங்களுக்கு சிபிஇஐடி நோட்டீஸ் வந்த உடனே அவங்க போய் கோடி கணக்கில் கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாட்டிலையும் பல நிலவரம் இருக்குது இது நியூஸ் மினிட் நியூஸ் லாண்ட்ரிங்கிறது வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க இன்னும் அந்த எலக்டோரல் பாண்டோட லிஸ்ட்டு கூடிய சீக்கிரம் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுன்னு தெரியும் அந்த லிஸ்ட்டு வெளில வந்ததுன்னா நாங்கள் உடலே இல்லாத பிஜேபி யார்த்தெல்லாம் டொனேஷன் வாங்கியிருக்கிறாங்க கார்பரேட்டுகளை காப்ரேட் கிட்டே கமிழ்நாட்டையும் இந்தியாவையும் வித்துட்டாங்கிறது மக்களுக்கு புரியும் அதை நாங்கள் எடுத்து சொல்லுவோம் மக்கள் வரைக்கும் கொண்டு போக வேண்டியது உங்கள் கடமை நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு சேர்ந்து இடம் கைகளாக வேலை செய்வோம் மக்கள் நல்லதுக்காக தமிழ்நாடு எல்லாரையும் வெல்கம் பண்ணுறது நாங்கள் மோடியும் வெல்கம் பண்ணுறோம் தமிழ்நாட்டுக்கு வர விசிட்டர்ஸ் அவர் வந்திருக்கிறாரு விசிட்டர் வந்திருக்கிறாரு திருப்பூரில் பெரிய மீட்டிங் போடுறாரு திருப்பூரில் ரொம்ப நாளாக இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு இது வரைக்கும் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு லேண்டு கூட சரியாக பண்ணலை மதுரை மாதிரி எய்ம்ஸை பண்ணாமல் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் கட்டுவாருன்னு நம்ம நம்புகிறோம் பத்து வருஷத்தில் கட்டாதவர் இன்னொரு அஞ்சு வருஷத்தில் கட்டிட போகிறாரு அதே மாதிரி திருப்பூரில் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குதுன்னு பண்ணுறாங்க திருப்பூரில் இருக்கிற கார்மெண்ட் யூனிட்ஸுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறத யூடியூப் மூலமாக நான் பல இடத்துல பேசியிருக்கிறேன் இவ்வளோ தூரம் வந்து கோடிக்கணக்கில் பண்ணி குதிரை பேரம் பண்ணுறவங்க ஆட்சி மக்களுக்கும் அந்த நிட்வேர் இண்டஸ்ட்ரிக்கும் ஏதாவது செஞ்சால் நல்லா இருக்கும் இழுபறியே கிடையாது இங்கே டிஎம்கே லீடர்ஷிப்பில் டெஃபினட்டா காங்கிரஸ் கூட்டணி இருக்கும் நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் ஜெயிப்போம் இந்தியாவுக்கு இந்தியா அலையன்ஸுக்கு பலமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சு

அப்ப ஜோதித்ய சிந்தியா எந்த குடும்பம் சார் இங்க குதிரை பேரம் பண்ணி வாங்கிட்டு போன ஒண்ணா எந்த குடும்பம் இதெல்லாம் குதிரை பேரம் பண்றதுக்கு முன்னாடியே நாற்பது பேருக்கு மேல இதுல இருக்கிறாங்க பதவியில இருக்கிறாங்க ஜேசா எந்த இடத்துல டெஸ்ட் மேட்ச் ஆடினாரு என்னைக்கு பேட்டை பிடிச்சி குஜராத்துக்கு பேட்டிங் ஆடி இருக்கிறாரா இல்ல ராஜ்கோட்டுக்கு ஆடி இருக்கிறாரா இல்ல சௌராஷ்டிராவுக்கு ஆடி இருக்கிறாரா மைக்கேல் பின்னி பின்னிங்கிறவரை பிரெசிடெண்ட்டாக போட்டிருக்காங்க நீங்கள் எந்த மீட்டிங்கையாவது பின்னியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள் சும்மா பின்னி அலங்காரத்துக்காக அப்பப்போ ஸ்டேடியமில் காட்டுறாங்களே தவிர எல்லாத்தையும் பண்ணுறது இந்த ஜெயஷா தான் அது அரசு அது வாரிசு இல்லைன்னா எது வாரிசு தகுதியே இல்லாத ஒத்தரை போர்டு கவுன்சில் கிரிக்கெட்டுக்கு சீஃபாக போ செக்ரட்டரியாக போட்டிருக்கிறீங்க அதே மாதிரி ஏஷியன் கவுன்சிலில் நார்மலாக பிரெசிடென்ட் தான் ரெப்ரஸன்ட் பண்ணணும் ஜக்மோகன் டால்மியா காலத்துலேருந்து இன்னைக்கு வந்து நீங்க ஜேஷாவை போட்டிருக்கிறீங்க சௌரவ் கங்குலி மாதிரி ஒரு திறமைசாலி இந்தியன் கேப்டன் தூக்கிட்டு ஜேஷாவை போட்டிருக்கிறீங்க ஏன்னா சௌரவ் கங்குலி பிஜேபியில் சேர மறுத்துட்டார் மத்திய போதை பொருள் வழக்குல திமுக தலைமை நிர்வாகிய வந்து திமுக தலைமை சார் என்ன சொல்றீங்க அது வந்து சட்டம் தன் கடமையை செய்யும் திமுக நான் என்ன சொல்றேன்னா இருங்க நான் சொல்கிறேன் யூபிஏ டூவில் அலிகேஷன் வந்தோடனே பல பேர் ரிசைன் பண்ணாங்க பல அமைச்சர்கள் ரிசைன் பண்ணாங்க காங்கிரஸ் அமைச்சர்களும் ரிசைன் பண்ணாங்க திமுக அமைச்சரும் ரிசைன் பண்ணாங்க இப்போ வந்து ஓப்பனாக வெளில வந்துருச்சு சிபிஇ இன்கம் டேக்ஸை துஷ்பிரயோகம் பண்ணது ஒரு பே வந்துருச்சு இது வரைக்கும் எந்த மினிஸ்டரும் ரிசைன் பண்ணல அதே மாதிரி எலக்டோரல் பாண்ட் ஜட்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்து பத்து நாளைக்கு மேலே ஆகுது இது வரைக்கும் பாஜ பிஜேபி அதை பற்றி ஏன் மௌனம் சாதிக்கிறாங்க இது சாதாரண இது நீங்க வந்து வழக்கு போட்டதுக்கே நாங்க ரத்து பண்ணிட்டோம் அங்க ஃபுல் பெஞ்ச் கான்ஸ்டிடியூஷனல் ஜட்ஜ் கொடுத்துட்டாங்க நீங்க கான்ஸ்டிடியூஷனல் துஸ்பிரயகம் பண்ணீங்கன்னு கொடுத்துக்கிறாங்க இந்த கான்ஸ்டியூஷனுக்கு துஸ்பிரயகம் பண்ணது நீங்க ஏன் அதை பத்தி பிரதமரோ இல்ல எந்த बीजेपी मिनिस्टरரோ இதுவரைக்கும் பேசல சார் இந்த நாளைக்கு மீனவர்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு மீனவர்களை வந்து ஸ்ரீலங்காவில் வச்சிருக்கிறாங்க அதுக்கு நாளைக்கு கருப்பு கொடி டெபினெட்டா காட்டுவோம் ஆர்டருக்கு போலீஸ் இந்த மாதிரி எடுக்கலாம் இதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்க முடியாது உங்களோட குவாபரேஷன் எல்லாம் எனக்கு ரொம்ப தேவை சார் நீங்க பண்ணாதான் நம்ம சேர்ந்து பண்ண முடியும் சார் நன்றி